பில்லாஹி அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம் இல்லாஹி ரப்பில் ஆலமீ ஐலங்களின் ரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாமு அலா சலாமும் எங்கள் நாயகம் முகமது சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலான் மாதத்தின் இரண்டாவது பத்து நாட்களில் போதும் துவா அல்லாஹும் மக்ஃபிரிலி துனூபி யா ரப்பல் ஆலமி யா அல்லாஹ் அகிலத்தாரை படைத்து பரிபாலித்து பாதுகாப்பவனே என் பாவங்களை மன்னிப்பாயாக வ ஸல்லல்லாஹு தஆலா அலா ஹைரி ஹல்ஹிஹி வ நூரி அர்ஷிஹி சய்யதின முஹம்மதி வ வ அஸ்ஹாபிஹி அஜ்மயி அல்லாஹ்வின் வாழ்த்துதரும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரோழியும் எங்களின் தலைவரும் தாளருமான பெருமான் முகமது சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுபானி அம்மா யூசிஃபுன் அலல் முர்சலி உங் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக தூயவன் அவனால் அனுப்ப பெற்ற கூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து புகழித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே குறித்தானவை